அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் 12ஆம் வகுப்பு மாணவர்கள் 2026 ஆண்டு பொதுத் தேர்வுக்கு கண்டிப்பாக படிக்க வேண்டிய முக்கியமான வினாக்களையும் அதற்குரிய சில குறிப்புகளையும் பார்க்க இருக்கிறோம். முதல்ல ஒன்றாவது இயல்ல இருக்கக்கூடிய 2 மதிப்பெண் வினாக்கள். தமிழர் வளர்த்த அழகு கலைகள் நூல் குறித்து எழுதுக. கவிஞர் சிற்பி எவற்றை வியந்து பாட தமிழின் துணை வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். அடுத்து 2 கேள்விகள் அடிக்கடி உள்ளிருந்து கேட்குறாங்க. அதாவது அணி இலக்கணத்தை மட்டும் கூறும் நூல்கள் யாவை, அணி இலக்கணத்தையும் சேர்த்து கூறும் நூல்கள் யாவை? இதற்கான விடை புத்தகத்தில் இருக்குது. அதாவது தண்ணீர் இல்லாத தமிழ் படத்தில் நூல்வெளி பகுதியில் இடம்பெற்றிருக்குது, பார்த்து வைத்துக் கொள்ளுங்கள். கேள்வி புத்தகத்தில் கிடையாது. அடுத்து 4 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். மயிலை சீனி வெங்கடசாமியின் வரலாற்று ஆய்வுகள் குறித்து எழுதுக. செம்பருதி மலைமேட்டில் தலையைச் சாய்ப்பான் செந்நிறத்து பூக்காடாம் வானமெல்லாம் தொடர் வெளிப்படுத்தும் காட்சி நயத்தை விளக்குக. ஏங்கொழு நீர் ஞாலத்து இருளகற்றும் இடஞ்சுட்டி பொருள் விளக்குக. அடுத்த கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி, ஆனால் புத்தகத்தில் கேள்வி இல்லை. அதாவது பொருள் வேற்றுமை அணியை சான்றுடன் விளக்குக. இதற்கான விடை தண்ணீர் இல்லாத தமிழ் படத்தில் நூல்வெளிக்கும் பின்னாடி கொடுத்துருக்குறாங்க, பார்த்து வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்து 6 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். மயிலை சீனி வெங்கடசாமி ஆராய்ச்சி பேரறிஞர் என்பதை சான்றுகளுடன் விளக்குக. தமிழின் சீரிழமை திறம் வியந்து கவிஞர் சிற்பி கூறுவனவற்றை தொகுத்து எழுதுக. பாரதியின் கடிதம் வாயிலாக நீங்கள் அறிந்து கொண்ட சமூகப்பற்று, மொழிப்பற்று ஆகியவற்றை விளக்குக. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. 100% நாம ஆண்டு பொதுத் தேர்வுக்கு எதிர்பார்க்கலாம். அடுத்து இலக்கண வினாக்கள் சிலவற்றை பார்க்கலாம். தமிழில் பிழையின்றி எழுதுவதற்கு மேற்கொள்ள வேண்டிய முயற்சிகள் யாவை? முடிந்தால் தரலாம், முடித்தால் தரலாம் இவ்விரு சொற்றொடர்களின் பொருளை உணர்ந்து தொடரில் அமைத்து எழுதுக. அடுத்து இரண்டாவது இயல்ல இருக்கக்கூடிய 2 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம்.
கீழ்த்திசைச் சுவடிகள் நூலகம் குறிப்பு எழுதுக. இனநிறை பிரித்து Punarchividhi எழுதுக. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. அதே நேரத்தில் இலக்கண குறிப்பு, pagupathauruppilakkanam, புணர்ச்சி விதிகள் எல்லாவற்றையுமே தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். புத்தகத்தில் இருக்குது, பார்த்துக் கொள்ளுங்கள். எப்படி எழுத வேண்டும் என்று தெரியவில்லை என்றால் கருத்துக்களை பதிவிடுங்கள். அடுத்து இந்தோ சாரசனிக் கட்டடக்கலை குறித்து எழுதுக. இந்த கேள்வி இந்த வருஷம் தான் புதுசாக கொடுத்துருக்குறாங்க, அதனால நாம எதிர்பார்க்கலாம். அடுத்து நகரம் பட்டை தீட்டிய வெள்ளை வைரமாகிறது விளக்குக. அடுத்து 4 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். வாடை காலத்தில் கோவலர்கள் எவ்வாறு பாதுகாப்பை தேடினர்? சென்னையின் பண்பாட்டு அடையாளங்களாக இன்றும் நிலை பெற்றிருப்பவற்றை எழுதுக. சென்னை ஓர் அறிவின் நகரம் என்பதை சான்றுகளுடன் விளக்குக. அடுத்து 6 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். அதாவது நீங்கள் கண்டு வியந்த ஒரு நகரம் குறித்து இருபக்க அளவிற்கு கட்டுரை எழுதுக. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி, சொந்தமாக எழுத வேண்டிய கேள்வி, படிக்க தேவையில்லை. நீங்கள் பார்த்த ஒரு நகரத்தினுடைய சிறப்புகளை பற்றி உங்களுக்கு தெரிந்தவற்றை தலைப்புகள் போட்டு கட்டுரை வடிவத்தில் எழுத வேண்டும். அடுத்து அதாவது நெடுநல் வாடையில் நக்கீரர் காட்டும் மழைக்கால வர்ணனையை தொகுத்து எழுதுக. அடுத்து புயலின் தாக்கத்தினால் குடியிருப்புகளுக்கு அருகில் அறுந்து கிடந்த மின்கம்பியை சரி செய்ய கோரி மின் பொறியாளருக்கு விண்ணப்பம் எழுதுக. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. அதாவது முக்கியமான கேள்வின்னு சொல்றதை விடவும் எளிமையாக எழுத வேண்டிய கேள்வி, படிக்க தேவையில்லை. அடுத்து இது எப்படி எழுத வேண்டும் என்று தெரியவில்லை என்றால் கருத்துக்களை பதிவிடுங்கள். அடுத்த பதிவில் நம்மளை குறிக்கலாம். அடுத்து இலக்கண வினாக்கள் சிலவற்றை பார்க்கலாம். உயர்திணை பன்மை பெயர்கள் பன்மை விகுதி பெற்று வருவதற்கு தொடர்கள் எழுதுக. அடுத்து திருக்குறள் பகுதியில் இருக்கக்கூடிய 2 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். செல்வம் இருப்பதற்கான வழியாக வள்ளுவர் கூறும் கருத்து யாது? மறக்கக்கூடியதும் மறக்கக்கூடாததும் குறித்து குறள் கூறும் கருத்துக்கள் யாவை? அடுத்து 4 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். எவற்றையெல்லாம் விட நன்று உயர்ந்தது? குறள் வழி விளக்குக.
சினத்தால் வரும் கேடுகளை எழுதுக. அடுத்து அணிகள், 2 அணிகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அதாவது ஏகதேச உருவக அணி, நிரல் நிறை அணி. இந்த ஏகதேச உருவக அணி பெரும்பாலும் உரைகளில் அனைத்திலுமே தவறாக இருக்குது. அதே நேரத்தில் புத்தகத்திலுமே தப்பாக இருக்குது. அதனால தான் எல்லா உரைகளும் தப்பாகவே கொடுத்துருக்குறாங்க. அதை எப்படி சரியாக எழுதுவது என்பதை நம்முடைய பதிவில் பார்த்து கொள்ளுங்கள். அடுத்து 6 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். செய் நன்றி அறிதலே அறம் என்பதை வாயுறை வாழ்த்தின் துணை கொண்டு நிறுவுக. சினத்தை காத்தல் வாழ்வை மேம்படுத்தும் முப்பால் வழி விளக்குக. அடுத்து மூன்றாவது இயல்ல இருக்கக்கூடிய 2 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். புக்கில் தன்மனை சிறுகுறிப்பு எழுதுக. எதிர்பாராத நிகழ்வுகளை ஜலாலுதீன் ரூமி எவ்வாறு உருவகப்படுத்துகிறார்? அடுத்து சங்க காலத்தில் தாய்வழி சமூக முறையில் பெண்கள் பெற்றிருந்த உரிமைகள் யாவை? 4 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். அதாவது பண்டைய விரிந்த குடும்பத்தின் தொடர்ச்சியே இன்றைய கூட்டு குடும்பம் விளக்குக. குகனோடு ஐவராகி வீடனோடு எழுவரான நிகழ்வுகளை சுட்டிக்காட்டுக. வருபவர் எவராயினும் நன்றி செலுத்து இடஞ்சுட்டி பொருள் விளக்குக. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. அடுத்து தாயும் தந்தையும் பணிக்கு செல்லக்கூடிய இன்றைய சூழலில் குடும்பத்திற்கு ஆற்றக்கூடிய உதவிகள் யாவை? சொந்தமா எழுத வேண்டிய கேள்வி, படிக்க தேவையில்லை, பார்த்து வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்து 6 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். பண்பின் படிமமாய் படைக்கப்பட்ட ராமன் பிற உயிரினங்களிடத்து கொண்டுள்ள உறவு முறைகளை நும் பாடப்பகுதி வழி விளக்குக. அடுத்த கேள்வி, உரிமைத்தாகம் கதையில் வெளிப்படும் உறவின் மேன்மையை புலப்படுத்துக. இதுல சொந்தமா எழுதுற மாதிரி ஒரு கேள்வி கேட்கலாம். அதாவது உரிமைத்தாகம் கதையில் சகோதரர்கள் இருவரும் இணையாமல் இருந்திருந்தால் கதையை தொடர்ந்து எழுதுக. இது மாதிரி கேட்கலாம். பழைய புத்தகத்தில் இருந்துச்சு, அதனால பார்த்து வைத்துக் கொள்ளுங்க. அடுத்து இலக்கண வினாக்கள் சிலவற்றை பார்க்கலாம். பொருள்கோள் எத்தனை வகைப்படும், அவை யாவை? காற்புள்ளி இடாமல் எழுதுவதனால் ஏற்படும் பொருள் மயக்கத்திற்கு எடுத்துக்காட்டுகள் தருக.
அடுத்து திருவளர் செல்வன், திருவளர் செல்வன் இவற்றுள் எது சரி? அதற்கான இலக்கண விதி யாது? ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. அடுத்து நான்காவது இயர்ல இருக்கக்கூடிய 2 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். மாதவியின் நாட்டிய நிகழ்வில் ஒலித்த இசைக்கருவிகள் யாவை? சிலப்பதிகாரத்திற்கு வழங்கப்படும் வேறு பெயர்களை எழுதுக. அடுத்து அக்கால கல்வி முறையில் மனன பயிற்சிக்கு உதவிய நூல்கள் யாவை? அடுத்து படிக்க தேவையில்லை, போன வருஷமே படித்த கேள்விதான். அதாவது காற்றின் தீராத பக்கங்களில் எது எதனை எழுதி சென்றது? பார்த்து வைத்துக் கொள்ளுங்கள். 4 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். அதாவது ஒருமுக எழினி, பொறுமுக எழினி, கரந்துவரல் எழினி விளக்கம் தருக. மணலில் எழுதியது முதல் தற்காலம் வரை எழுதும் முறையில் ஏற்பட்டுள்ள மாற்றங்களை தொகுத்து எழுதுக. நீங்கள் ஆசிரியரானால் மாணவர்களை எவ்வாறு அன்பால் நெறிப்படுத்துவீர்கள்? சொந்தமாக எழுத வேண்டிய கேள்வி, படிக்க தேவையில்லை. அடுத்து 6 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். நாட்டிய அரங்கின் அமைப்பு குறித்து சிலப்பதிகாரம் வழி விளக்கி எழுதுக. அடுத்து பண்டைய கால கல்வி முறையில் ஆசிரியர் மாணவரிடையே நடைபெற்ற கற்றல் கற்பித்தல் நிகழ்வுகளை தொகுத்து எழுதுக. சூரியனை பிரசவிக்கும் பாறை என்னும் சிறுகதையின் சுவை குன்றாமல் சுருக்கி எழுதுக. அடுத்து இலக்கண வினாக்கள் சிலவற்றை பார்க்கலாம். எண்வகை மெய்ப்பாடுகள் யாவை? மருட்கை என்னும் மெய்ப்பாடு தோன்றும் நிலைக்களங்கள் யாவை? அடுத்து திருக்குறள் பகுதியில் இருக்கக்கூடிய 2 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். உருவு கண்டு எல்லாமே வேண்டும், உருள் பெருந்தேர்க்கு அச்சாணி அன்னார் உடைத்து. உவமையை பொருளுடன் பொருத்தி எழுதுக. நஞ்சுண்பவர் என்று வள்ளுவர் யாரை இடித்துரைக்கிறார்? அஞ்சத் தகுந்தன அஞ்சத்தகாதன குறித்து குறள் கூறும் கருத்து யாது? அடுத்து நீங்கள் படித்ததில் பிடித்த குறளை எழுதி அதற்கான காரணத்தை எழுதுக. இது படிக்க தேவையில்லை, ஏதாவது ஒரு குறள் உங்களுக்கு தெரிந்த குறளை எழுதி இதுதான் எனக்கு பிடித்த குறள் என்று எழுதி அதற்கான காரணத்தை எழுத வேண்டும். இந்த காரணத்தால் இது எனக்கு பிடிக்கும் அப்படின்னு எழுதுனா போதுமானது. கேட்கிற வாய்ப்பு இல்லை, இருந்தாலும் சொந்தமாக எழுத வேண்டிய கேள்வி, படிக்காமல் எழுத வேண்டிய கேள்வி. அடுத்து இலக்கண குறிப்பு தருக.
ஒரு ஈ சொல்லுதல் படுப்பதுவும். ரொம்ப ரொம்ப எளிமையான கேள்வி. இலக்கண குறிப்பு, pagupathauruppilakkanam, புணர்ச்சிவிதிகள் எல்லாவற்றையுமே பார்த்துக் கொள்ளணும். அடுத்து Punarchividhi தருக. பெருந்தேர். அடுத்து 4 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். அறிவின் மேன்மைகளாக குறள் கூறுவன யாவை? வாளையும் பாம்பையும் எவ்வகை பகைக்கு வள்ளுவர் சான்றாக காட்டுகிறார்? அடுத்து சூதும் கள்ளும் கேடு தரும் குறள் வழி விளக்குக. அணிகள், சில அணிகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதாவது உவமை அணி, தொழில் உவமை அணி, எடுத்துக்காட்டு உவமை அணி, சொற்பொருள் பின்வரும் நிலை அணி. 4 அணிகள் இருந்தாலும் தொழில் உவமை அணியும் எடுத்துக்காட்டு உவமை அணியும் வினா பகுதியில் இடம்பெற்றிருக்குது. அதை மட்டும் ரொம்ப நல்லா படிச்சுக்கிடுங்க. அடுத்து அணி பெரும்பாலும் நமக்கு குறளை கொடுத்து கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா அணியினுடைய தலைப்பை கொடுத்து சான்றுடன் விளக்குக என்பதாக கேட்பாங்க. எப்படி கொடுத்தாலும் அதற்கு தகுந்த வகையில் நம்ம எழுதுனா நன்றாக இருக்கும். அடுத்து 6 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். அறிவுடைமை வாழ்வின் உயர்வுக்கு துணை நிற்கும். திருக்குறள் வழி விளக்கி எழுதுக. அடுத்த கேள்வி சொந்தமாக எழுத வேண்டிய கேள்வி, படிக்க தேவையில்லை. திருக்குறள் ஒரு வாழ்வியல் இலக்கியம், விளக்குக. அதாவது உங்களுக்கு தெரிந்த, நன்றாக தெரிந்த 5-6 குறட்பாக்களை எழுதி அதில் உள்ள வாழ்வியல் கருத்துக்களை, நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான கருத்துக்களை சுட்டிக்காட்ட வேண்டும். அடுத்து 5வது இயல்ல இருக்கக்கூடிய 2 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். பின்னணி இசை படத்தின் காட்சி அமைப்புக்கு உயிரூட்டும், சான்று தருக. களிவிழா ஒளிவிழா விளக்கம் தருக. 4 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். அதாவது திரைப்படத்தின் காட்சியின் ஆற்றல்களை எடுத்துக்காட்டுடன் விளக்குக. அடுத்து ராமலிங்க அடிகள் எத்தகையோர் உறவு வேண்டுமென கந்தவேலிடம் வேண்டுகிறார். பங்குனி உத்திர திருவிழா நடைபெற்ற பாங்கினை திருஞான சம்பந்தர் எவ்வாறு பதிவு செய்கிறார்? மாளாத காதல் நோயாளன் போல் இத்தொடரில் உள்ள உவமை வெளிப்படுத்தும் செய்தி யாது? அடுத்து இலக்கண வினா சிலவற்றை பார்க்கலாம். எவ்வவற்றின் அடிப்படையில் உவமை தோன்றும்?
காப்பியம் எத்தனை வகைப்படும், அவை யாவை? பாவிகம் விளக்குக. அடுத்து ஆறாவது இயல்ல இருக்கக்கூடிய 2 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். பருவத்தே பயிர் செய் நேர மேலாண்மையோடு பொருத்தி எழுதுக. அடுத்து இறைமகனாரின் இன்னலை கண்டு மக்கள் எவ்வாறு புலம்பினர்? அடுத்த கேள்வி ரொம்ப ரொம்ப எளிமையான கேள்வி, கடந்த ஆண்டு படித்த கேள்விதான். அதாவது தமிழர்கள் புகழ் பள்ளி ஆகியவற்றை எவ்வாறு ஏற்றதாக புறநானூறு குறிப்பிடுகிறது. இது இங்கே படிக்க தேவையில்லை. அடுத்து 4 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். வேளாண் மேலாண்மைக்கு நீவிர் பரிந்துரைப்பனவற்றை எழுதுக. ஈசன் மகன் நின்றனர் ஓர் ஏழை என ஓர் மீன் இடஞ்சுட்டி பொருள் விளக்குக. அடுத்த கேள்வி நீங்க ஏற்கனவே கடந்த ஆண்டு படித்ததுதான். அதாவது உண்டால் அம்ம எனும் இப்பாடல் பொதுவியல் திணைக்கு உரியது என்பதை விளக்குக. கடந்த ஆண்டு படித்தது தான். அடுத்து நெடுவினாக்களை பார்க்கலாம். 6 மதிப்பெண் வினாக்கள். நிர்வாக மேலாண்மை குறித்து வே இறையன்பு கூறுவனவற்றை தொகுத்து எழுதுக. அடுத்த கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. அதாவது கோடைமழை கதை வாயிலாக விளக்கப்படும் மனிதநேய பண்புகளை விளக்குக. முழு ஆண்டுக்கு நம்ம அதிகமாக எதிர்பார்க்கலாம். அடுத்து இலக்கண வினாக்கள் சிலவற்றை பார்க்கலாம். தொன்மம் விளக்குக. அடுத்து ஒரு மதிப்பெண் வினாக்கள். நாம அனைத்து இயல்களில் உள்ள எல்லா கேள்விகளும் படிக்கணும். உள்ளிருந்து நிறைய வினாக்கள் சில முறை கேட்குறாங்க. அதாவது நூல்வழி பகுதியிலிருந்து தான் அதிகமாக இந்த உள்ளிருந்து கேட்கக்கூடிய வினாக்கள் எல்லாம் கேட்குறாங்க. அதனால நூல்வழி பகுதிகளை ஒரு முறைக்கு இருமுறை படித்து பார்க்க வேண்டும். 100 மதிப்பெண் எடுக்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய மாணவர்கள் கண்டிப்பாக நூல்வழி பகுதிகளை நன்றாக வாசித்து பார்க்க வேண்டும். அடுத்து இந்த இலக்கண பகுதியில் நாம இலக்கண வினாக்கள் ஏற்கனவே பார்த்தோம். அது போக மொழி பயிற்சியிலிருந்தும் இலக்கண வினாக்கள் வரும். 7 கேள்விகள் மொத்தம் கேட்பாங்க. அதில் சில கேள்விகள் மொழி பயிற்சி பகுதியிலிருந்து கேட்பாங்க. குறிப்பாக மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. அதாவது குயில் கத்தும், ஆந்தை கூவும், இது மாதிரி கேட்பாங்க. இது நம்ம சரியா எழுதணும். அது போக கொச்சை சொற்களை நீக்கி எழுதுக. அப்புறமா உவமை தொடர்களை வாக்கியத்தில் அமைத்து எழுதுக. உதாரணத்துக்கு நகமும் சதையும் போல, எலியும் பூனையும் போல, இது மாதிரியான கேள்விகள். அடுத்து மரபு தொடர்களை வாக்கியத்தில் அமைத்து எழுதுக. உதாரணத்துக்கு வழி வழியாக, ஆற அமர, இது மாதிரியான கேள்விகள். இதெல்லாம் தெரியணும்னு சொன்னால் உங்களுக்கு கருத்துக்களை பதிவிடுங்க. அடுத்த பதிவில் நம்ம சொல்லலாம். அடுத்து 4 மதிப்பெண் கேள்விகள்லையும் இது மாதிரியான இலக்கண வினாக்கள் இருக்கின்றன. குறிப்பாக நம்ம நயம் பாராட்டுக, ரொம்ப ரொம்ப எளிமையானது. தெரியணும்னு சொன்னால் கருத்துக்களை பதிவிடுங்க. ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் இருக்குது. அடுத்து மொழிபெயர்த்து எழுதுக. மொழிபெயர்க்க பகுதியில் இந்த ஒவ்வொரு இயலுக்கு பின்னாடியும் இருக்குது புத்தகத்தில், அதிலிருந்து தான் கேள்விகள் வரும். அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது பழமொழியை விளக்கி வாழ்க்கை நிகழ்வுடன் எழுதுக. ரொம்ப ரொம்ப எளிமையானது. இது ஏற்கனவே நம்முடைய சேனலில் பதிவுகள் இருக்கின்றன. புதிதாக இன்னும் சில பழமொழிகளுக்கு எப்படி கதை சொல்வது என்பதை சொல்கிறேன். அடுத்து இது மாதிரியான கேள்விகள் கேட்பதற்கு வாய்ப்பு இருக்குது. வேறு ஏதாவது இந்த ஆண்டு பொதுத்தேர்வு தொடர்பாக ஐயம் இருந்தால் கருத்துக்களை பதிவிடுங்கள். நன்றி.